திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த பகை கடிதல். தினம் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம்.
இன்னைக்கு ஆறாவது
இன்றைக்கி ஆறாவது பாடல் பாட போகிறோம். மொத்த பாடலையும் ஒன்றா தான் பாடணும். நம்மளுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு இதெல்லாம் கேட்கறதுக்குன்னு சொல்கிறவங்களுக்கும் குறைஞ்ச நேரத்தில் பார்க்கணுன்னு சொல்லி மாதிரி இருக்கிற தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு.
ஒரு பாடலை ஷேர்
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க குறை கூறாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் வந்து குவியணும். இணையரும் அறுமுகனே இத சசி மருமகனே இனரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபன வர உரமே கலை உற எழுதருமோர் குணமுறு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே.
இத கணபனத்தை ஆறுமுகனே சசி மருமகனே நேரணி உடல் புயனே என நினை என எதிரே
இணையரும் அறுமுகனே இதசசி மருமகனே இணரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபன வர உரமே கலை உற எழுதருமோர் குணமுறு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே.
வர வரவே கல ஒரு மணிமயிலே உணரையும் இறைவனையே.
இணையரும் அறுமுகனே இத சசி மருமகனே இணரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபன வர உரமே கலை உற எழுதருமோர் குணமுறு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இந்த பாடலுக்கான விளக்கம்.
விளக்கம்.
மற்றொப்பில்லாத அறுமுகனே, இந்திராணி அன்பு கொள்ளும் மருமகனே, கொத்தான மலர் மாலை புரளும் திருத்தோழனே என்று தியானிக்கும் என் எதிரில் கூட்டமான படங்களை உடைய சேடன் பாம்பின் வன்மை குன்றும்படி எழும் ஒப்பற்ற அருட்குணமுடைய மரகத மயிலே உன் இறைவனை கொண்டு வந்தருள்வாயாக.
திருத்தோழனே என்று தியானிக்கும் என் எதிரில் உன் இறைவனை கொண்டு
பாம்பன் சுவாமி எவ்வளோ இதுவாக சொல்லியிருக்கார் பாருங்க. நம்ம அருணகிரிநாதரை தானே ரொம்ப இதுவாக நினச்சாரு, அந்த சாயல்லையே அருமையாக எழுதியிருக்கார். என்னோட தியானத்தில் அந்த ஆதிசேடன் அந்த பாம்பு வந்து படம் எடுத்து நிற்கிது. சேடன் பாம்பின் வன்மை குன்றும்படி எழும் ஒப்பற்ற அருட்குணமுடைய மரகத மயிலே
இந்த மயிலே
உன் இறைவனை கொண்டு வந்து அருள்வாயாக. அதாவது மற்றொப்பில்லாத அறுமுகனே, அவருக்கு யாரும் ஒப்பு உயர்வு சொல்ல முடியாது. மற்றொப்பில்லாத அறுமுகனே. ஏன்னா அவருடைய யாருடைய கர்ப்பத்திலையும் அவர் பிறக்கலை, யாரை வச்சு அவருக்கு ஈடாக சொல்ல முடியும்? ம் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் சிவபெருமானுக்கு எப்படி எந்த இதுவும் சொல்ல முடியாதோ அது மாதிரி முருகப்பெருமானையும் இந்திராணி அன்பு கொள்ளும், அதாவது மாமியார்
நெற்றிக்கண்ணில் இந்திரனுடைய மாமியார் தெய்வானை அம்மா அம்மா மகன்
தே தேவயானையோட அம்மா, இந்திரனுடைய மனைவி, இந்திராணி அன்பு கொள்ளும் மருமகனே, கொத்தான மலர் மாலை புரளும் திருத்தோழனே
திருத்தோழனே என்று தியானிக்கும்
அப்படி புகழ்றார். இதையெல்லாம் கேளுங்க. கேட்டு அந்த முருகப்பெருமானுடைய திருவருளையும் நம்ம பாம்பன் சாமிகளுடைய குருவருளையும் பரிபூர்ணமாக பெற்று நல்லபடியாக இருக்கணும். வேண்டுதலாக அதுதான். நாம் இதெல்லாம் பார்க்குறோம், பார்க்குறதால எனக்கு பரவாயில்ல, எனக்கு இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்க
ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாலு நாள் விளக்கேற்றிட்டு நாலாவது நாள் நடக்கலைன்னு விட்டுட்டு போகக்கூடாது. தினந்தோறும் பண்ணுங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ணுங்க. உங்கள் நம்மளுடைய வேலை இது அப்படின்னு சொல்லிட்டு செய்யுங்க. செய்துக்கிட்டு வர வர தன்னால் எல்லாமே நன்மையாக நடக்கும். முதல்ல வந்து எப்பயுமே நம்ம பண்ணும்போது கொஞ்சம் பண்ண முடியாத சூழலாக வரும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சூழல்கள் நம்மளை பண்ண விடாமல் தடுக்கும்.
பண்ண தடுக்கும்.
அதை நம்ம பல்ல கடிச்சிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இதுவும் நம்ம கடந்து போயிடணும், முருகப்பெருமானுடைய திருவருளால் இதையும் கடந்து போவோம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு நல்லதே நடங்க, நல்லதே நினைங்க. சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கை நம்மளுக்கு எதிர்காலத்தில் அமையும். இது உங்களுக்கான பதிவு, இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இணையரும் அறுமுகனே இத சசி மருமகனே இனரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபன வர உரமே கலை உற எழு தருமோர் குணமுறு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இணையரும் அறுமுகனே இத சசி மருமகனே இனரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபன வரவுரமே கலை உற எழுதருமோர் குணமுறு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இணையரும் அறுமுகனே இத சசி மருமகனே இனரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபன வர உரமே கலை உற எழுதருமோர் குணமுறு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. அம்மா ஏன் இத்தனை வாட்டி பாடுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஒரு முறை கேட்டால் போகாது, இரு முறை கேட்டால் போகாது. எனக்கு தான் ஓய்வு இல்லையே, நான் தான் வேலை வேலைன்னு சுற்றுறனே அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு நாலஞ்சு வாட்டி பாடுறதையாவது அவங்க காதால் கேட்டாங்கன்னா முருகப்பெருமானுடைய திருவருள். அந்த நேரம் அவங்க அந்த அஞ்சு நிமிஷம் முருகப்பெருமானை சிந்திச்சிருக்கிறாங்க இல்லையா, அது பெரிய புண்ணியம். நாம் இப்போ இந்த ஒரு சின்ன ஒரு விஷயந்தான் பெருசாக மலையாக வந்து நிற்கும். அதையெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இந்த ஒரு சின்ன விஷயத்தில் நடந்துருமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு சின்ன விஷயந்தான் நம்மளுக்கு பெரிய விஷயமா மாறும் நாளைக்கு. அந்த மாதிரி இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நேரமே நம்மளுக்கு புண்ணிய நேரம். நிறைய பாவங்களையும் இதுவும் இப்போ கணக்கு வழக்கு இல்லாமல் பண்ணுறோம். புண்ணியத்தையாவது இந்த அஞ்சு நிமிஷமாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இத்தனை முறை பாடுறேன். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.